என்னை நோக்கி கூப்பிடு,
அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாததும்
அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து
நீ அறியாததும்
உத்தரப்படுத்து
நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய
உனக்கு உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை
பெரிய காரியங்களை
காரியங்களை
உனக்கு அறிவிப்பேன்.
செய்வேன்.
உனக்கு அறிவிப்பேன்.
ஆவிப்பேன். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
எஸ்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அதாவது வந்து நாங்கள் எந்த நேரமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
ஒரு நல்ல ஒரு பொக்கிஷம்னு சொன்னால் அவர்தான்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
பொக்கிஷம், நல்ல பொக்கிஷம்னு சொன்னால் அதுதான். அதான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறது தான் பெரிய பொக்கிஷம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னு சொன்னா நாங்க எந்த காரியத்தை குறித்தும் பொல்லாத காரியங்களை பார்த்து பொல்லாத சிந்தனைகள்னால எந்த காரியம் அதுல இருந்து எங்களுக்கு எந்த விடுதலையும் பெறாது. இங்க வேதம் சொல்றது, கவலைப்படுகிறதுனாலே யார் தன் சரீரத்தில ஒரு முழத்தை கூட்ட முடியும்.
ஒரு முழம்.
அ- அ- கவலைப்படுறதுனால எல்லா மனுஷரும் என்ன செய்வாங்க? உடைஞ்சு போவாங்க. கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரீரத்துல வேற வே- வேற வேதனை, வியாதி, பிரச்சனைகள் வரும். ஆனா அ- அதை விட்டுட்டு தெய்வத்தை நோக்கி கூப்பிடுகிற வேளையில ஆண்டவருக்கு தெரியப்படுது. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் எதென்றாலும் நீ எனக்கு தெரியப்படுத்து, என்னை நோக்கி கூப்பிடு.
ஆமென்.
தெரியப்படுத்திட்டு ஆண்டவரிடத்திலிருந்து பதிலை பெற்றுக் கொள்ளும்படி காத்திருக்கணும்.
யா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏன்னு சொன்னா அவர் கொடுக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆகார் என்று சொல்லப்படுகிற ஒரு மனுஷி என்ன செய்யற? ஆபிரகாமினுடைய யார் அது? ஆகார் ஆ
மறுபடியும்
மறுமையாட்சி.
மறுமனையாட்டி. அதாவது வந்து அஹ், அதாவது தன்னுடைய ஆ- ஆபிரகாமினுடைய மனைவி ஏற்படுத்தின ஒரு மறுமனையாட்டி. ஏன்னு சொன்னா தங்களுக்கு சந்ததியை உண்டாக்கும்படிக்காய் அப்படி ஒரு அவசரப்பட்டு, ஏன்னு சொன்னா ஆ- அஹ், யாருக்கு? சாராளுக்கு தெரியாது, தேவன் செய்ய நினைக்கிறது தெரியாது. அவர் தன்னுடைய முயற்சியினாலே என்ன செய்றார்? இப்படியாவது எங்களுடைய சந்ததிகள் உண்டாகட்டும் பெருகட்டும் என்று சொல்லி.
பருகட்டு.
ஆனா தேவன் செய்கிற காரியங்களை நாங்க அறியவே மாட்டோம்.
யா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் செய்கிற காரியங்களை நாங்க அறிய மாட்டோம். அதான் வேதம் சொல்றது, அறியாத காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்ய வல்லவராக இருக்கார். ஏன்னு சொன்னா நாங்கள் நினைப்போம், ஓ இது என்னுடைய சரீரம் செத்து போச்சு, என்னுடைய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இல்லை, இனி எந்த வழியும் இல்லை. வழி இல்லாத இடத்துல வழியை உண்டு பண்ணுகிறது தான் யார்? நாங்கள் அறியாது. ஹல்லேலூயா.
Hallelujah.
எங்களுக்கு எட்டாதமான காரியங்கள். ஹல்லேலூயா. இஷ்ட அப்படித்தான் அவர் அவர் சொல்லி வாக்கு கொடுக்க அதை நம்பாமல் என்ன சிற அவசரப்பட்டு ஏதோ ஒரு வழியில ஆகாருக்கு சொ- தன்னுடைய அஹ், கணவனை கொ- கொடுக்கிறார். அவ இணைச்சு விடுறா. அப்ப இணைச்சு அது ஒரு பிள்ளை பிறக்குது. அப்ப இப்ப அவ ஆ- ஆகார் வந்து என்ன நினைச்சிருப்பா? தன்னுடைய வாழ்க்கை இனி சொர்க்கம் தான், அவருக்கு என்ன இல்லை, பிள்ளை இல்லை, இனி என்னுடைய வாழ்க்கை தான் நிரந்தரம், என்னுடைய வாழ்க்கை என்னுடைய பிள்ளையின் மூலம் தான் இந்த சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் என்று அவ பெருமை கொண்டிருக்கலாம்.
ஆனா திடீரென்று என்ன செய்யறாங்க, அந்த அந்த சந்தர்ப்பத்தில ஆகார் ஆபிரகாம் என்ன செய்யறார், பேசி நீ அவளை தள்ளிவிடு, அவளை நீ விலத்தன்னு சொன்ன உடனே என்ன செய்யறார், அந்த துருத்தியில தண்ணியையும் சேர்த்து அவளுக்கு வேண்டிய அப்பத்தையும் கொடுத்து என்ன செய்யறார், கலைச்சு விடுறாருன்னு சொல்லலாம். ஹல்லேலூயா. கலைச்சு விடுறார். ஏன் சொல் கலைச்சு விடுறாருன்னா, அவருக்கு ஒரு வாழ்க்கை அங்க இருக்கிறபடினால், தேவ திட்டம் அங்க இருக்கிறபடினால், இது தேவனுக்கு தேவனுடைய திட்டத்தின் அப்பாற்பட்ட காரியம். அதபடினால அதை கலைச்சு விட சொல்றார். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில நான் நினைச்சது நடக்கல என்றால் சந்தோஷப்படணும். ஏன் சந்தோஷப்படணும்? தேவனுடைய தேவன் நினைத்தது என்னுடைய வாழ்க்கையில நடக்க போகுது.
Amen.
ஹல்லேலூயா. நான் நினைச்சது நடக்கலைன்னு சொன்னா வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னு சொன்னா நான் நினைச்சேன்னா, ஆனா என்னை குறித்து தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்குது. ஹல்லேலூயா. அப்ப அதான் நான் சொன்னேன், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், அப்பொழுது நான் உனக்கு உத்தரவு கொடுத்து நீ அறியாது.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நான் அறியாது, நான் அறிஞ்சதைத்தான் நான் விரும்புவேன். என் வாழ்க்கையில நான் அறிஞ்சதைத்தான் நான் விரும்புவேன். ஆகார் என்ன செய்த, ஆகாருக்கு தெரியுமா தண்ணி இல்லாம போகும், இல்லையன்னு அந்த இடத்துல என் பிள்ளை செத்து போகும். ஆனாலும் அறியாத ஒன்றை ஆண்டவர் என்ன செய்யறார், உண்டாக்கி கொடுக்கிற ஒரு துறவை ஆய் ஆயத்தப்படு. மனுஷன் கொடுக்கிறதெல்லாம் ஒரு கொஞ்சம் தான், தேவன் கொடுக்கிறது நிறைய. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ அவ நினைச்சிருப்பா, ஓ, இதுதான் என்னுடைய திட்டம், தேவனுடைய என்னுடைய விருப்பத்தின்படி என்னுடைய வாழ்க்கை அமைய போதுன்னு நினைச்சால், ஆனா தேவ திட்டம் அது வேறு. ஹல்லேலூயா. ஒன்றே யோசிக்கணும், என்னுடைய விருப்பம் நிறைவேறலைன்னு சொன்னா கர்த்தருடைய விருப்பம் நிறைவேறுது. ஹல்லேலூயா.
Amen.
Amen.
ஏதோ ஒரு வழியில நிறைவேறுது.
Hallelujah.
ஏனென்றா அதான் ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு. நான் ஆபிரகாமும் கொ- கொண்டு போறார் கொண்டு போறார் யாரை பலியிட கொண்டு போறார்? தன்னுடைய குமார் குமாரனை பலியிட கொண்டு போறார். ஈசாக்கை கொண்டு போய்க்கல. ஆனா ஒரு அறிக்கை பண்ணுறார். மகன் கேட்கிறார், பலியிடுறதுக்கு அந்த பலிக்கான ஆடு எ- எங்கேன்னு சொல்லி. அது அவர் சொல்றாருன்னா அது கர்த்தர் பார்த்து கொள்வார்.
Amen.
அது தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதுல ஒரு அறிக்கை என்னன்னு சொன்னா, அவர் தேவனை முன்னிட்டு ஒரு அறிக்கை எழுதுறார், அவர் பார்த்து கொள்வாருன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அப்போ ஆபிரகாமுக்கு தெரியாது, இந்த இது மகனை தான் பலியிட போறேன், கர்த்தருக்கு கீழ்ப்பணிஞ்சு செய்கிறேன், அதுக்கு அதுக்கு மகனைத்தான் பலியிட போறேன்னு அவற்ற திட்டம். ஆனா ஆபிரகாமுக்கு தெரியா தேவ திட்டம். தேவன் என்னத்தை செய்தார்? இன்னொரு பலி பலிக்கான ஒரு ஆட்டை என்ன செய்தார்? அங்க
ஆயத்தம்
ஏற்படுத்த
அறியல. ஆபிரகாமுக்கு தெரியுமா? அப்ப மகன் கேட்ட உடனே சொல்லியிருப்பார் தானே. எப்படி சொல்லியிருப்பார்? ஓ, ஆண்டவர் அங்கே தேவன் சு- அங்கே ஒரு ஆட்டை ஆயத்தப்படுத்தி வச்சுங்க.
ஆயிடும்.
ஆனா அறியல. அது அ- அ- எந்த மனுஷனுக்கும் அறிவு கெட்டாத காரியம், தேவனுடைய காரியம்.
எஸ்.
அதுதான் நான் நீ அறியாத உனக்கு எட்டாதுமான பெரிய காரியங்களை என்ன நோக்கி கூப்பிடு.
செய்வேன்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற, என்ன நோக்கி கூப்பிடு. எந்த ம- எந்த காரியத்தை குறிச்சும் நாங்க கவலைப்படத்தல, எல்லாத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்தி அவரை நோக்கி கூப்பிட எங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்கள்.
ச- அதாவது வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க எகிப்திலிருந்து எல்லாரும் பார்வோன் சே- எல்லாம் சேனைகள் எல்லாம் என்ன செய்ய பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. வந்து கொண்டிருக்கல என்ன நடக்குது? அ- அவங்க நினைச்சாங்க எங்களுடைய வாழ்க்கையில இனி முடிஞ்சது, இனி வழி இல்லை. என்ன செய்தார் டக்குன்னு ஆண்டவர் என்ன செய்தார்? செங்கடலை பிளந்து அந்த ஜனங்களை நடத்தி சென்றார். ஹல்லேலூயா. அப்ப மோசே என்ன செய்ய கர்த்தரை நோக்கி கூப்பிடக்க கர்த்தர் என்ன செய்றார்?
Hallelujah.
அறியாதும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே மாதிரி எ- எரிகோ மதில்கள், அங்கே தேவனை துதித்து எத்தனை நேரம் துதித்து கொண்டு வந்தாங்க? அதை சுற்றி எழுத துதித்து கொண்டு வரைக்கல தேவனை தேடேக்க தேவனை நோக்கி பார்க்க அந்த மதில்கள் என்ன செய்யுது?
ஏழு.
உடைந்து விழுது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே மாதிரி அறியாத காரியங்கள், எட்டாத காரியங்கள், எதிரிகள் அங்கே பின்தொடர்ந்து விரைக்க தேவனை நோக்கி துதித்தார்கள். அவர்கள் என்ன செய்தாங்க? வெட்டுண்டு தங்களுக்குள்ள மடிஞ்சு போனாங்க. யார யார எதிரியா நினைச்சு வந்தாங்களோ இவங்க துதித்து ஆண்டவரை போற்றி ஆண்டவரை தேடுகிற வழியில அவங்க என்ன செய்தாங்க? அவங்களுக்குள்ளே பிரச்சனை வந்து இப்படித்தான் எங்களுக்கு எதிராய் வருகிறதான எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகள் முறியடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், அது எங்களை விட்டு தூர போகணும்னு சொன்னா ஒரே ஒரு வழி என்ன?
Amen.
கர்த்தரை நோக்கி
Bible.
பார்க்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
இதை விட வேற காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. அங்கே மாறா கசந்த நீர் தான், ஆனா மதுரமா மாத்துறதுக்கு ஒரு காரியத்தை ஆண்டவர் அங்கே வைச்சிருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எந்த மனுஷனுக்கும் தெரியாது இப்படி ஒரு கசந்த நீர் இருக்குது, இதை மதுரமா மாத்த.
Hallelujah.
அப்படி இல்லை, கர்த்தர் அறியாத காரியங்களை, எங்களுக்கு எட்டாத காரியங்களை வைத்திருக்கிறார்.
Yes.
ஹல்லேலூயா. அது எப்படிப்பட்ட காரியம் என்று சொன்னா ஆச்சரியப்படத்தக்கது, ஒருவரும் கண்டிராத காரியம், ஒருவரும் அறிந்திராத காரியம், அற்புதமான காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
Amen.
ஹல்லேலூயா. நாங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும்.
Hallelujah.
என்னத்தை செய்யணும்? எனக்கு கால் வலிக்குது, எனக்கு கை வலிக்குது, எனக்கு இப்படித்தான் வருது, அப்படித்தான் வருதுன்னு அறிக்கை பண்ணாங்க.
அவரை நோக்கி கூப்பிடணும்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.
எல்லாவற்றையும் செய்ய
எதை குறித்து நாங்க என்ன செய்யக்கூடாது?
கவலைப்படக்கூடாது.
தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். பிள்ளைகளை குறிச்சா, இல்ல சகோதரங்களை குறிச்சா, இல்ல அஹ், த- பெற்றோரை குறிச்சா, எ- எதை குறிச்சு எங்களுக்கு பாரமா இருக்குது, எதை குறிச்சு கவலையா இருக்கு, அதை தேவனுக்கு தெரியும். ஆண்டவரே, இதை குறித்து எனக்கு ப- கவலையா இருக்கு, இதை குறித்து எனக்கு சரியான வேதனையா இருக்கு, நீ இதுல இருந்து ஒரு மாற்றத்தை தாரு. இதுதான் வே- வேதம் சொல்லு, என்னை நோக்கி கூப்பிடு. ஹல்லேலூயா.
Hallelujah.
வேற ஒன்றையும் செய்யாத, என்னை நோக்கி கூப்பிடு.
ஆச்சரியமான காரியங்களை செய்ய அவர் வல்லவராகிறார். நாங்கள் அறியாத காரியம்.
ஆமென்.
இப்ப நான் ஒரு இப்ப வந்து எனக்கு உதாரணமாக இன்றைய வாழ்க்கைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் காணுமென்னு நீங்க அதுக்காக நான் கவலைப்பட்டு கொண்டிருக்கேன். அந்த ஆயிரத்தினாலே அதால நாங்க கவலைப்படாத சின்ன காரியம் தான். ஆனா தேவனை நோக்கி அற்புத விதமா ஆண்டவர் என்ன செய்வார்? அற்புத விதமா ஆயிரத்தை விட பல மடங்கு லட்சக்கணக்கான காரியங்களை ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்வார்? அனுப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்படிதான் ஒரு சகோதரன் என்ன சொன்னா ஊழியத்துக்கு வந்துட்டாராம். ஊழியத்துக்கு வந்தால் ஆஹ், திடீரென்று பிள்ளைகளுக்கு அந்த டியூஷன் ஃபீஸ் கட்டணுமா. அதுக்கு இவர் என்ன செய்தார், பிள்ளைகளுக்கு கேட்டது தகப்பனை போய், அப்பா நாளைக்கு டியூஷன் காசு கட்டணும், கட்டாயம் காசு தேவை. அவர் ஒன்றே சொன்னார், நீங்க என்ன கேளாங்க, நீங்க பூட்டிட்டு ஆண்டவரை கேளுங்க, க-, ஏசப்பா கேளுங்க, நான் இந்த உலகத்து தகப்பன், உங்களுக்கு எல்லா விதத்திலும் அவர் தகப்பனா இருக்கு, அவரை கேளுங்கன்னு சொல்லி. அப்ப பிள்ளைகளுக்கு அதை பழக்கிட்டார். அப்படியே பழக்கினபடினால இவர் என்ன செய்தார், அப்படியே இவர் போய் படுத்துட்டு பேருந்து கொஞ்ச நேரத்தால வந்து பார்த்திருக்கிறார். பன்னெண்டு மணிக்கு ரெண்டு பிள்ளைகளும் முழங்கால நின்று ஜெபிச்சு கொண்டிருக்காங்க.
ஆமென்.
என்னத்துக்கு ஜெபிச்சிருக்க? ஆண்டவரே அப்பாவுக்கு நிதி இல்லை, நீர் தான் நிதியை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி பாரப்பட்டு ஜெபிச்சு கொண்டிருந்தது. அப்ப இவர் பார்த்திருக்கிறார், என்ன சத்தம் கேட்குதுன்னு தே-, போய் கதவை திறந்து பார்த்தா ரெண்டு பிள்ளைகளும் அந்த சா-, நடு சாமத்துல ஜெபிச்சு கொண்டிருக்குதுடா. ஏன் ஜெபிச்சு கொண்டிருக்கிறார்? அந்த காசு நாளை கட்டாடி ஷூ-, டியூஷனால நிப்பாட்டி போடுவாங்களேன்னு சொல்லி அவர் மாஸ்டர் சொல்லிட்டார். அப்ப பொறுப்பானவர்கள் இப்படித்தான் எங்களுக்கு நாங்களும் போய் கற்று பார்த்துருக்கோம். சில நேரம் வெளியில விடுவினோம், அந்த பாடத்துக்கு வெளியில விடுவினோம். அப்படி அப்ப திடீரென்று இவர் போய் பார்த்தால் இவருக்கு ப-, பார்க்க சகிக்க முடியல. புள்ளை ரெண்டு பிள்ளை என்றால் கண்ணாலையும் கண்ணீர் வழிஞ்சு கொண்டிருக்காங்க. அப்ப தான் போய் கேட்டு, நாம் ஆண்டவரே, நான் முதல் உன்னுடைய ஊழியக்காரனா வந்தேன், இப்ப தகப்பன், அதான் பிள்ளைகளுடைய தகப்பனா வந்திருக்கிறேன், நான் யார்கிட்டையும் கையேந்த மாட்டேன், நீர் தான் இதுக்கு ஒரு வழியை தெரியும் தெரியணும். அவர் யார்கிட்டையும் கேட்கவும் இல்லை, யாருக்கும் கோல் பண்ணல. அவர் சரி என்று சொல்லி விடியப்புறம் சாமான் வேண்டது கண்டு திருத்த காசு சமையலுக்குன்னு சொல்லி சந்தை போயிருக்கிறார். சந்தை போய்க்குள்ள ஒரு ஆள் கோல் பண்ணிச்சுதான். கோல் பண்ணி சொல்லிச்சுதான், ஆஹ், அஹ், உங்களோட ஒரு பேனையை மொற்றையும் எடுங்கன்னு சொல்லி, பேனையை மொற்றையும் எடுக்க சொல்லிட்டு சொ-, சொன்னாராம், இந்த அக்கௌண்ட் நம்பரை எழுதுங்க, உங்களுக்கு நாற்பத்தோராயிரம் ரூபாய் காசு போட்டிருக்கேன், இது ஊழியத்துக்கு இல்லை, உங்களோட சொந்த தேவைக்குன்னு சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென்.
இது, இது இந்த கடந்த நாட்களை சாட்சியில கேட்டான் சிஸ்டர் சொன்னவன், அது மாதிரி தான் விசுவாசம்.
Hallelujah.
இது கர்த்தர், அதாவது வந்து தேவன் என்-, என்ன எப்ப தேவையோ அதை அந்த நேரங்களில் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கார்.
ஆமென்.
உடனே அந்த, அந்த காசை எடுத்துக்கொண்டே பிள்ளைகளுக்கு கொடுத்து அப்படியே இதான. அப்ப கடவுளுக்கு நாங்க தெரியப்படுத்திக்க எங்களுக்கு யாருன்றே தெரியாது, ஆண்டவர் ஏற்படுத்துவார்.
ஆமென்.
எலியாவை கொண்டு, அதாவது காகத்தை கொண்டு எலியாவை போஷித்த தேவன் அப்படியாய் ஆண்டவர் என்ன செய்வார், எங்களை அறியாத காரியங்களை எட்டாத காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். நாங்கள் ஒ-, இதையெல்லாம் கற்றுக்கொண்டும் நாங்கள் அதான் நல்ல பொக்கிஷம் என்னன்னு சொன்னா தேவனுக்கு தெரியப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
Hallelujah. Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா. கர்த்தர் எங்களுக்கு அறியாதும் எங்களுக்கு நாங்கள் எட்டாததுமான பெரிய காரியங்களை அவர் அளிக்க வல்லவராக இருக்கிறார்.